வணக்கம் நண்பர்களே, நேற்றைய வீடியோவில் தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் டாக்டர் கே. கே. பிள்ளை அவர்களோட புக்கில் 39ஆம் பக்கம் வரை உள்ள செய்திகளை பார்த்தோம். இன்றைக்கி 40, 41, 42ஆம் பக்கம் உள்ள செய்திகளை பார்ப்போம். சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி. ஆரியர்கள் இந்தியாவிற்குள் நுழையும் போது வடமேற்கு இந்தியாவிலும் வட இந்தியாவிலும் திராவிட இனத்து மக்கள் வாழ்ந்து வந்தனர் என்று சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆக்ஸ்போர்டைச் சேர்ந்த பேராசிரியர் பர்ரோ என்பார் அவர்களுள் ஒருவர். ஆரிய மொழியை நன்கு ஆய்ந்து ருக்குவேதத்தில் 20 திராவிட மொழிச் சொற்கள் ஆளப்பட்டிருப்பதாக கூறுகின்றார். ஏற்கனவே சிந்து கங்கை வெளியில் செழித்து வாழ்ந்திருந்த திராவிடமிருந்து பிற்காலத்தில் வந்து குடியேறிய ஆரியர் பல திராவிட மொழிச் சொற்களை தம் மொழியில் ஏற்றுக்கொண்டனர் என்பது இவருடைய முடிவாகும். வேறு பல ஆய்வாளரும் இவருடைய கருத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். லஹோவரி எனும் ஆராய்ச்சியாளர் வியப்பூட்டும் ஊகம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அவர் பல மொழிகளை ஆராய்ந்து ஒப்புநோக்கி முடிவாக திராவிட மொழிக்கும் ஸ்பெயின் நாட்டு பாஸ்க் மக்களின் மொழிக்கும் இடையே பல ஒற்றுமைகளை கண்டார். இவ்விரு மொழிகளும் ஒரே மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று ஒரு முடிவுக்கு வந்தார். சுமேரிய, எலாமைட், கப்படோசிய மொழிகளும் இக்குடும்பத்தில் பிறந்தவையே என்று அவர் கருதினார். ஸ்பானிய நாட்டைச் சேர்ந்த ஐபீரியா முதல் இந்தியா வரையில் அமைந்துள்ள நாடுகள் அனைத்தும் சமய பழக்க வழக்கங்களிலும் சடங்குகளிலும் ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தன என்று இவர் கண்டார். லஹோவரியின் முடிவுகளையும் நாம் ஓரளவு ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளோம். சுமேரியா, மெசபடோமியா போன்ற மேற்காசிய நாடுகளுக்கும் திராவிடர்களுக்கும் இடையே நெருங்கிய நாகரிக பண்பாட்டுத் தொடர்புகள் அமைந்துள்ளன. திராவிடர்கள் மேற்காசியாவினின்றும் குடிபெயர்ந்து ஈரான் வழியாக வந்து வடமேற்கு கணவாய்களின் மூலம் சிந்து சமவெளியில் இறங்கி குடியமர்ந்து அங்கொரு மாபெரும் நாகரிகத்தை வளர்த்திருக்கக்கூடும். பிறகு அவர்கள் எக்காரணத்தினாலோ சிந்துவெளியை கைவிட்டு தெற்கு படர்ந்து தமிழகத்தில் தங்கி இங்கொரு நாகரிகத்தை வளர்த்திருக்கக்கூடும். அல்லது லெமூரியாவிலிருந்து தென்னிந்தியா, ஆப்பிரிக்கா முதலிய இடங்களுக்குச் சென்று சிலர் மத்திய தரைக்கடல் நாடுகளில் சில காலம் வாழ்ந்து வட இந்தியா வழியாக தெற்கு வந்திருக்கலாம். தமிழர் யார் எனும் கேள்விக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபட்டிருந்த வரலாற்று ஆய்வாளருள் மிகவும் சிறந்தவர் கீராஸ் பாதிரியார். சிந்து வெளியில் வரலாற்று புகழ்பெற்ற அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்றன. அவற்றினின்றும் புதைபொருட்கள் பல கண்டெடுக்கப்பட்டன. இவ்வாராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தவர்கள் சிந்துவெளியில் மிக பழங்காலத்தில் பெரியதொரு நாகரிகம் செழித்து வளர்ந்திருந்ததென்றும் பிறகு எக்காரணத்தாலோ அது அறவே அழிந்து மறைந்து போயிற்றென்றும் சில கருத்துக்களை வெளியிட்டனர். சிந்துவெளியில் மொகஞ்சதாரோ, கரப்பா என்ற இரு நகரங்கள் அகழ்வாராய்ச்சியின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டன. இவ்விடங்கள் இப்போது பாகிஸ்தான் நாட்டில் உள்ளன. இவையே அன்றி சானுடாரோ, கோட்டிஜி, லோத்தால், காளிபங்கன் எனும் இடங்களிலும் அகழ்வாராய்ச்சிகள் புரிந்து பண்டைய நாகரிக சின்னங்களை கண்டுபிடித்துள்ளனர்.
இந்நான்கு இடங்களும் இந்திய நாட்டு எல்லைகளுக்குள் அமைந்துள்ளன. முதன் முதலில் சிந்துவெளி நாகரிகத்தைப் பற்றி விரிவான ஆராய்ச்சிகள் செய்து அரிய பெரிய கருத்துக்களையும் விளக்கங்களையும் வரலாற்றுத் துறைக்குத் தந்துதவியவர் சர் ஜான் மார்ஷல் ஆவார். வரலாற்று உலகை வியப்பிலும் திகைப்பிலும் ஆழ்த்திய பல பொருட்கள் இந்நகரங்களில் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிந்துவெளி முழுவதும் பரவியிருந்த ஒரு பெரும் நாகரிகத்தின் சின்னங்களாம் அவை. கட்டடங்களைச் செப்பனிடுவதிலும் நகரத்தின் அமைப்பிலும் மொகஞ்சதாரோ, கரப்பா ஆகிய இரு நகரங்களிடையே மிக நெருங்கிய ஒற்றுமைப்பாடுகள் பல காணப்படுகின்றன. ஆதிகாலத்தில் மொகஞ்சதாரோ செழிப்பானதொரு நகரமாக விளங்கியதாகவும், பிறகு அது வெள்ளத்தில் மூழ்கி மண்மேலிட்டுப் போனதாகவும், அதன்மேல் வேறொரு நகரம் எழுந்ததாகவும், அஃது பிறகு வெள்ளத்தில் அழிந்து போகவே அதன்மேல் மற்றுமொரு நகரம் அமைக்கப்பட்டதாகவும், அஃதும் வெள்ளத்தில் மூழ்கிப் போகவே மீண்டும் ஒரு நகரம் அமைக்கப்பட்டதாகவும், இவ்வாறே ஏழு ஏழு நகரங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக எழுந்து அவை அனைத்தும் மண்ணில் புதையுண்டு போனதாகவும் தெரிகிறது. அல்லது தோன்றிய ஒவ்வொரு நகரமும் எதிரிகளால் அழிக்கப்பட்டிருக்கக் கூடும் என்றும் சிலர் கருதுகின்றனர். மொகஞ்சதாரோவிலும் கரப்பாவிலும் ஊருக்குப் புறத்தே கோட்டை கொத்தளங்கள் கட்டப்பட்டிருந்தன. அக்கோட்டைகளுக்குள் மன்னரின் மாளிகைகளும் பெரிய பெரிய நீராடும் குளங்களும் நேருக்கு நேரான சாலைகளும் பெரிய வீடுகளும் நெற்களஞ்சியங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. கோயில் குருக்கள் குடியிருப்பதற்காகவே தனித்தனி வீடுகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. மொகஞ்சதாரோவில் உள்நாட்டு வெளிநாட்டு வாணிகங்கள் செழிப்புடன் நடைபெற்று வந்தன. அயல் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உணவு தானியங்கள் களஞ்சியங்களில் சேர்ப்புக்கட்டி வைக்கப்பட்டன. உலோகங்களும் நவமணிகளும் அயல் நாடுகளிலிருந்தும் இறக்குமதியாயின. மொகஞ்சதாரோ குடிமக்கள் அழகழகான மட்பாண்டங்கள், மண்பொம்மைகள், வெண்கலச் சிலைகள் ஆகியவற்றைச் செய்வதற்குக் கைவன்மையும் கலை உணர்ச்சியும் வாய்க்கப்பட்டிருந்தனர். களிமண் முத்திரைகளும் செப்பேடுகளும் இந்நகரில் ஏராளமாகக் கிடைத்துள்ளன. முத்திரைகளிலும் செப்பேடுகளிலும் பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இன்ன மொழிக் குடும்பத்தைச் சேர்ந்தவை என்ற உண்மை இன்னும் திருத்தமாக விளக்கப்படவில்லை. செப்பேடுகளில் ஒரு வரி இடம் வலமாகச் செல்லுகின்றது. அடுத்த வரி வலம் இடமாக வருகின்றது. இவ்வெழுத்துக்கள் சித்திர முறையும் ஒலி முறையும் இணைந்து பிறந்தவை என்று ஆய்வாளர் ஊகிக்கின்றனர். இச்சிந்துவெளி மொழியில் மொத்தம் 300 குறிகள் காணப்படுகின்றன. அவற்றுள் 250 குறிகள் அடிப்படையானவை. ஏனையவை சார்புக் குறிகள்.